இப்போ சமாதி பாஜகவுக்கு அதிமுகவுக்கா யாருக்கு சமாதி கட்டுவது என்கிற போட்டி நடக்கிறது. இரண்டு பேரையுமே ஒரே குழியில் போட்டு அடக்கம் போவதற்கு வாக்காளர்கள் தயாராகிவிட்டார்கள். கடிதம் எழுதியதன் மூலமாக ஒரு கூட்டணியை கலைப்பதற்கான ஒரு சதி திட்டத்தை அண்ணாமலை சிறப்பாக அரங்கேற்றி இருக்கிறார். Amit Shah வருகை தந்த போது, மதுரைக்கு வருகை தந்த போது தனக்குத்தான் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது என்பதை காட்டுகிற விதமாக ஒரு பெரும் கூச்சலோடு கூடிய கைதட்டல் ஓசைகளில் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருந்தது. அவர் இப்படி கைகளை பார்த்து இப்படி இப்படின்னு சொன்னார். ஏதோ ஹார்மோனியை பற்றி வாசிக்கிற மாதிரி கையை காமிச்சார். அதற்கு என்ன அர்த்தம்னா, அடிச்சுக்கிட்டே இரு, நிறுத்திராத நிறுத்திராத நிறுத்திராத. நயினார் நாகேந்திரனுக்கு வேட்டு வைப்பதற்காக எழுதப்பட்ட கடிதம் தானே தவிர தமிழ்நாட்டு அரசியல் சூழலை புரிந்த ஒரு அடி முட்டாள் கூட அப்படி ஒரு கடிதத்தை எழுத மாட்டான். பிள்ளையை வந்து கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டி விடுவது என்று சொல்வதைப் போல இவர்கள் வேண்டுமென்றே இந்த விஷமத்தனமான வேலையை அண்ணாமலை செய்கிறார். அமித்ஷாவிற்கு வந்து தமிழ்நாட்டு அரசியலினுடைய அடிப்படை தெரியாத காரணத்தினால பாஜக ஆட்சி தான் அமைக்க போறோம்னு அவர் பேசிட்டார். மாப்பிள்ளை அவர் தாங்க, அவர் போட்டிருக்க சட்டை ஏம்பிட்டு தாங்கன்னு சொல்ற ஒரு ஜோக்கு மாதிரி தான் அதை சொல்றாங்க அவங்க. திரும்ப திரும்ப அவர்கள் சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடிய விஷயம் என்பது பாஜக வந்து நேரடியாக ஆளாது, மறைமுகமாக ஆட்சி செய்யுங்கிறது தான் அவங்க கூட்டணி ஆட்சி என்று சொல்கிறாங்க. அது தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு நாளும் நடக்காது. Amit Shah மதுரை மண்ணிலே வந்து கூட்டணி ஆட்சி தான் என்று எப்பொழுது சொன்னாரோ அப்பொழுதே அதிமுகவின் தொண்டர்கள் பாஜகவுக்கு எதிராக திரும்பி விட்டார்கள்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாமலை அவர்கள் சமீபத்துல பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. அது பெரிய அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதாவது கூட்டணியில குழப்பமே ஏற்படுத்துற வகையில அந்த கடிதம் இருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. அதாவது வரக்கூடிய தேர்தலில் கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி தொகுதிகள் வந்து கேட்கணும், அதிமுக பாதி தொகுதினா பாஜகவுக்கு பாதி தொகுதி இருக்கணும் அப்படின்ற மாதிரி வலியுறுத்தி இருக்கிறாரு. அப்படி இருந்தாதான் கூட்டணியை அமைக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவருடைய கடிதத்துல குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை பற்றி உங்களுடைய பார்வை?
கடிதம் எழுதியதன் மூலமாக அரசியல் செய்கிற வரலாறு என்பது திராவிட இயக்கத்துக்கு சொந்தமானது. கலைஞர் அவர்கள் தம்பிக்கு கடிதம் எழுதுவார்கள். உடன்பிறப்பே என்று தொடங்குகிற கடிதங்களை அரசியல் உலகத்தில் பார்த்திருக்கிறது. அண்ணா தம்பிக்கு என்று கடிதம் எழுதுவார். கடிதம் எழுதியதன் மூலமாக ஒரு கூட்டணியை கலைப்பதற்கான ஒரு சதி திட்டத்தை அண்ணாமலை சிறப்பாக அரங்கேற்றியிருக்கிறார். தன்னை மாநில தலைவர் பதவியிலே இருந்து நீக்கியவர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்பதற்காக Amit Shah வருகை தந்த போது, மதுரைக்கு வருகை தந்த போது தென் மாவட்டத்தினுடைய ஒரு பெரிய தளபதியாக, ஒரு மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற நயினார் நாகேந்திரனை விட தனக்குத்தான் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது என்பதை காட்டுகிற விதமாக ஒரு பெரும் கூச்சலோடு கூடிய கைதட்டல் ஓசைகளில் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருந்தது. அண்ணாமலை அதை கூட ரொம்ப சாமர்த்தியமாக என்ன செய்தார்னா, அந்த அதை கண்ட்ரோல் பண்ணுங்க என்று காதுக்குள்ளே ஒருவன் சொன்னபோது அவர் தான் செட்டிங் பண்ணி ஆளே கூட்டிகிட்டு வந்திருக்காரு, சிரமம் பணம் செலவு பண்ணி. அவர் இப்படி கைகளை பார்த்து இப்படி இப்படின்னு சொன்னார். ஏதோ ஹார்மோனியை பற்றி வாசிக்கிற மாதிரி கையை காமிச்சார். அதற்கு என்ன அர்த்தம்னா, அடிச்சுக்கிட்டே இரு, நிறுத்திராத நிறுத்திராத நிறுத்திராத.
ஆனால் என்ன நினைச்சாங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் நிறுத்த சொல்றாரு, நிறுத்த சொல்றாரு, நிறுத்த சொல்றாங்க. ஒரே பாடி லாங்குவேஜில் ரெண்டு உத்தரவுகள் பறந்தது. நயினார் நாகேந்திரன் ஒரு டம்மி பீஸு, அவரால் தேர்தலில் வெற்றி பெற முடியாது, என்னை நீக்கியதனுடைய பலனை பாஜக அனுபவிக்க போகிறது என்பதற்கு வன்மம் கொண்டு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல் என்னவென்று தெரியாத அமித்ஷா கூட்டணி ஆட்சி என்று பேசுவதே குதர்க்கமானது. அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டிய அதிமுக மௌனமாக இருக்கிறதே என்று நினைத்தால் கடந்த காலங்களிலே மோடி எங்கள் டாடி என்று பாட்டு பாடிய ராஜேந்திர பாலாஜியை விட்டு விட்டு அறிக்கை விட்டார்கள். கூட்டணி ஆட்சி என்பது ஒரு நாளும் கிடையாது என்று கடுமையான விமர்சனத்தை ராஜேந்திர பாலாஜி மூலமாக அவர்கள் வைக்கிறார்கள். அப்ப கூட்டணியை உடைப்பதற்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. கண்ணாடி மாளிகைக்குள்ளே இருந்து கல்லறிவது என்று சொல்வதைப் போல எப்படியாவது இந்த கூட்டணியை கலைத்து விட வேண்டும். அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியிலே இருந்து நயினார் நாகேந்திரன் தலைமையிலே இப்பொழுது இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை விட கூடுதல் எண்ணிக்கையை பெற்றால் தொடர்ந்து அவர் தலைவராக நீடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்துவிடும். எனவே நயினார் நாகேந்திரனை விட்டு வைக்கக்கூடாது என்பதற்காக, நயினார் நாகேந்திரனுக்கு வேட்டு வைப்பதற்காக எழுதப்பட்ட கடிதம் தானே தவிர தமிழ்நாட்டு அரசியல் சூழலை புரிந்த ஒரு அடி முட்டாள் கூட அப்படி ஒரு கடிதத்தை எழுதப்பட்டான்.
கடந்த தேர்தலை வந்து மேற்கோள் காட்டி இந்த கடிதத்தை வந்து எழுதியிருக்கிறாரு. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பத்தொன்பது புள்ளி நான்கு சதவீதமும் பாஜக பதினோரு புள்ளி நான்கு சதவீதமும் வாங்கியிருக்கிறாங்க. அதனால இப்போ பாதிக்கு பாதி தொகுதி வாங்கினாதான் அது பாஜகவுக்கு நன்மையாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. அப்போ அந்த மேற்கோள் பத்தி எல்லாம் உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவது நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடக்கிற போது யார் பிரதமர் என்பதற்காக அங்கே தேர்தல் நடக்கிறது. அந்த தேர்தல் என்பது மாநில முதலமைச்சருக்கான தேர்தல் அல்ல. தமிழ்நாட்டிலே மாபெரும் அரசியல் கட்சியாக திமுகவும் அதிமுகவும் இருந்தாலும் யார் முதலமைச்சர் என்பதற்கான தேர்தல் அல்ல. அது சட்டப்பேரவை தேர்தலில் தான் ஸ்டாலினுக்காக வாக்களிப்பதா எடப்பாடிக்காக வாக்களிப்பதா என்கிற போட்டி வந்து சமதளத்திலே நிற்கும். ஒரு நதிக்கு இரண்டு கரைகள் இருப்பதை போல தமிழ்நாட்டு அரசியலிலே திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி அதிகாரத்துக்கு வந்திருக்கிறார்கள். நான் நடக்க போற தேர்தல் என்பது நாடாளுமன்ற தேர்தல் என்பது, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது யார் பிரதமர் என்பதற்கான தேர்தல். மோடி இருக்க வேண்டுமா, நீடிக்க வேண்டுமா, அல்லது வந்து அகற்றப்பட வேண்டுமா என்பதற்கு தேர்தல். அதில் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்தார்? ஸ்டாலினுக்கு எதிராக பேசிக் கொண்டிருந்தார். அவர் நியாயமாக என்ன செய்திருக்க வேண்டும்? பாஜக கூட்டணிக்கு எதிராக அவர் பேசியிருக்கணும். பாஜக அந்த நாட்டை கெடுத்து விட்டது என்று பேசியிருக்கணும். அப்படி பேசினால் அந்த ஓட்டு திமுகவுக்கு போய்விடும் என்று அச்சப்பட்டு அவர் யார் பிரதமர் என்பதற்கு எந்த கூட்டணியிலே நீடிக்கிறோம், ஒருவேளை வெற்றி பெற்றால் அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரை ஆதரிப்பார்கள் என்கிற ஒரு கிளியர் ரூட் அவர்கிட்ட அரசியலிலே அவருக்கு ஒரு தெளிந்த பார்வை இல்லை, ஒரு தீர்க்கமான பார்வை இல்லை. எனவே அவர்கள் அரசியலிலே ஒரு பின்னடைவை சந்தித்தார்கள். அதை வச்சு தான் அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை, நாங்கள் பல இடங்களிலே அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளிவிட்டோம், நான்காவது இடத்துக்கு தள்ளிவிட்டோம். தள்ளிலாம் விட்டிய, வெற்றி விட்டியலா?
எல்லா இடத்துலையும் உங்களுடைய முப்பத்தாறு தொகுதிகளிலே வென்று விடுவோம் என்று தனியார் தொலைக்காட்சிகளுக்கு நீங்கள் கை நிறைய கையூட்டு கொடுத்து எத்தனையோ கருத்து கணிப்புகளை நடத்தினீர்கள். ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து முப்பத்தாறு தொகுதி ஜெயிச்சிரும்னு ஒரு சர்வே சொல்லுதே, இதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு கேட்டதற்கு ஒருவன் கூட கேட்டான், கமலாலயத்தின் வாசல்லையே எடுத்திடலான்னு கேட்டான். அப்போ ஒரு பொய்யான கருத்து கணிப்பை உருவாக்கி தலைமையை வந்து தேசிய தலைமையாக இருக்கக்கூடிய அமித்ஷா போன்றவர்களையெல்லாம் மிக திறமையாக ஏமாற்றினார்கள். ஆனால் முப்பத்தாறு தொகுதி இல்லை. இதை முன் இதை முன்மொழிந்த அண்ணாமலையால் ஜெயிக்கவே முடியல.
சார், வெற்றி பெற முடியவில்லை அப்படின்றது கரெக்டான ஒரு விஷயம் தான். ஆனா தமிழகத்துல பாஜக காலூன்ற ஆரம்பிக்க தொடங்கிருச்சு அப்படின்றத அதுதானே அண்ணாமலை அவர்களுடைய வாதம்.
அது திமுகவும் அதிமுகவும் தன் தோள்களிலே வந்து தூக்கி சுமந்ததனுடைய விளைவாக அவர்கள் சில இடங்கள்ல நான்கு எம்எல்ஏ வெற்றி பெற்றிருக்காங்க. திருவிழா பார்க்க போகிற போது சிறிய குழந்தையாக இருப்பவனை வந்து தோளிலே தூக்கி அந்த தேர் வருவதை பாரு, யானை வர்றதை பாரு என்று காட்டுகிற போது அந்த குழந்தை என்ன நினைக்குன்னா, நம்ம வளர்ந்துட்டோம் போல இருக்கு, அப்பாவை விட நம்ம வளர்ந்துட்டோம் போல இருக்கு என்று அந்த குழந்தை நினைக்கும். அதைத்தான் பாஜக என்கிற அரசியலில் வந்து குழந்தை நிலையில் இருக்கக்கூடிய, இன்னும் வளராத நிலையில் இருக்கக்கூடிய அவர்கள் வந்து நான் வளர்ந்துட்டேன்னு சொல்றதுங்கிறது ஒரு அப்பாவித்தனமானது. தமிழ்நாட்டிலே பாஜகவுக்கு கிளைகள் கிடையாது, வேர்கள் கிடையாது, விழுதுகள் கிடையாது. அவன் என்ன நினைக்கிறான், சோசியல் இன்ஜினியரிங் என்கிற பெயரில் சாதி ரீதியான வாக்குகளை ஒவ்வொரு பகுதி சார்ந்து அவர்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். கோயம்புத்தூரிலே குண்டு வெடித்தது, அந்த கோபத்திலே அந்த மக்கள் இருந்தார்கள். அதை பயன்படுத்தி கொண்டு கவுண்டர் சமுதாயத்திலே போய் அவர்கள் வந்து ஒரு பெரிய அளவிலே அரசியல் செல்வாக்கை செலுத்துவதற்கு தொடங்கினார்கள். ஒரு நாடாளுமன்றத்திலே சி பி ராதாகிருஷ்ணன் போன்றவர் வெற்றி பெற்றார். அதே போல வந்து நாடார் சமூகத்தை குறிவைத்து அவர்கள் வியாபாரத்திலே வணிகத்திலே கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள், பெரிய நிறுவனங்கள் நடத்துகிறார்கள், ஒன்றிய அரசாங்கத்தின் தயவு அவர்களுக்கு தேவைப்படும் என்கிற அடிப்படையிலே அவர்கள் என்ன செய்தார்கள், கடந்த காலங்களிலே காங்கிரஸிலே தான் பெரும்பாலான நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த காங்கிரஸ் கட்சியிலே இருந்த thamizhisai soundarajan போன்றவர்களை கூட அவர்கள் வந்து தங்கள் பக்கமாக சேர்த்து கொண்டார். அப்ப சாதி ரீதியாகத்தான் இப்பொழுதும் கூட ஒரு மறவர் சமூகத்தை சேர்ந்தவர் என்கிற அடிப்படையிலே தான் நயினார் நாகேந்திரனுக்கு பதவியை வழங்கியிருக்கிறார்கள். அப்போ ஒட்டுமொத்த எல்லா சமூகங்களுக்குமான அரசியலை அவர்கள் செய்ய முடியவில்லை. ஒரு பகுதி பகுதியாக சிறிய சிறிய பகுதி, இப்போ ஜாதி கட்சிகள்லாம் இருக்குது தமிழ்நாட்டில், அவர்களுக்கு என்று குறிப்பிட ஒரு குறைந்த வாக்கு வங்கி தானே இருக்கும்.
ம்.
இப்போ திமுக அதிமுக மாதிரி எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கான வாக்கு வங்கியை வந்து சாதி கட்சிகளால் பெற முடியாது. ஒரு பாமகவோ விசிகாவோ அல்ல வேறு ஏதாவது ஒரு அமைப்புகளோ பெற முடியுமா? பெற முடியாது. அப்போ ஒரு பகுதி சார்ந்த அரசியலை தான் அவர்களால் செய்ய முடியும். அதைத்தான் பாஜக செய்து கொண்டிருக்கிறது.
ஆனா அண்ணாமலை அவர்கள் அந்த கடிதத்துல ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிச்சு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்ப பாதிக்கு பாதி தொகுதி வாங்கினாங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில் முப்பது தொகுதிகள்ல பாஜக வெற்றி பெறும் அப்படின்றதையும் பதிவு பண்றாரு. அப்போ அதை எப்படி எடுத்துக்கிறது?
எப்படியாவது நயினார் நாகேந்திரனை ஒழித்துக்கிட்ட வேண்டும்.
ம்.
அதற்கு பாதி சீட்டு கேட்டால் கொடுக்க மாட்டார்கள். நூற்றி நாற்பது தொகுதியிலே அதிமுக போட்டியிடும்னா எழுபது தொகுதி பாஜகவுக்கு யாராவது தருவார்களா? தரமாட்டார்கள்.
ம்.
தரமாட்டார்கள் என்றால் கூட்டணி முடிந்து விடும். கூட்டணி முறிந்து விட்டால் நான் சொன்னேன் ஏற்கனவே அதிமுகவோட கூட்டணி வேணான்னு சொன்னேன், நீங்கள் எடுத்த முடிவு தவறானது என்று சொல்வதற்கு அண்ணாமலைக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எனவே பிள்ளையை வந்து கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டி விடுவது என்று சொல்வதைப் போல இவர்கள் வேண்டுமென்றே இந்த விஷமத்தனமான வேலையை அண்ணாமலை செய்கிறார். அமித்ஷாவிற்கு வந்து தமிழ்நாட்டு அரசியலினுடைய அடிப்படை தெரியாத காரணத்தினால பாஜக ஆட்சி தான் அமைக்க போறோம்னு அவர் பேசிட்டார்.
சார், இப்போ தலைமைக்கு இவர் கடிதம் எழுதியிருக்கிறாரு, அண்ணாமலை அவருடைய கருத்தை முன் வச்சுட்டாரு. இது தலைமை ஏத்துப்பாங்களா? அண்ணாமலை அவர்களுடைய கருத்தை வந்து எந்த அளவுக்கு
அண்ணாமலை வந்து ஒரு செல்லா காசு பாஜகவில்.
ஓகே
எனவே அவருடைய தலைமையினுடைய கருத்தை, அவர் சொல்லுகிற கருத்தை அவர்கள் ஏற்க மாட்டார். தேர்தல் வெற்றியை அவரால் பெற முடியவில்லை. நாடாளுமன்ற தேர்தலிலே மண்ணை கவ்வி விட்டது என்கிற காரணத்தினால அவர் பர்சன்டேஜை வைத்துக் கொண்டு பேரம் பேசிக் கொண்டே இருக்கிறார். அதிமுக கடைசி நேரத்திலே பாஜகவை கழட்டி விட்டுரும்.
சார், இப்போ பாஜக கிட்ட கேள்வி கேட்கும்போது, அதாவது நயினார் நாகேந்திரன் அவர்கள் கிட்ட கேள்வி கேட்கும்போது eps அவர்களுடைய தலைமையில தான் இந்த கூட்டணி அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒருவேளை வெற்றி பெற்றாங்கன்னா பகிர்வு இருக்கும், அதிகார பகிர்வு அப்படின்றதுக்கு அது கேட்கும்போது அது பின்னாடி பாத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அப்போ அதுக்கான வாய்ப்புகள்
எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்தாலும் ரிமோட் கண்ட்ரோலாக பாஜக தான் இயக்கப் போகிறது என்று சொன்னாலே அதிமுக காரன் ஓட்டு போட மாட்டான்.
ம்
மாப்பிள்ளை அவர் தாங்க, அவர் போட்டிருக்க சட்டை ஏம்பிட்டு தாங்கன்னு சொல்ற ஒரு ஜோக்கு மாதிரி தான் அதை சொல்றாங்க அவங்க. திரும்ப திரும்ப அவர்கள் சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடிய விஷயம் என்பது பாஜக வந்து நேரடியாக ஆளாது, மறைமுகமாக ஆட்சி செய்யுங்கிறது தான் அவங்க கூட்டணி ஆட்சி என்று சொல்கிறாங்க. அது தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு நாளும் நடக்காது. அமித்ஷா மதுரை மண்ணிலே வந்து கூட்டணி ஆட்சிதான் என்று எப்பொழுது சொன்னாரோ அப்பொழுதே அதிமுகவின் தொண்டர்கள் பாஜகவுக்கு எதிராக திரும்பி விட்டார்கள். எனவே சொந்த காசிலே சூனிய வைக்கிற வேலையை அமித்ஷா செய்து விட்டார். இனி ஒரு நாளும் பாஜக மீண்டும் தலை எடுக்காது.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை அப்போ ரொம்பவே அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு
எடப்பாடி பழனிசாமியினுடைய வரலாறு தெரியாதவர்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கிறேன். அவர் யார் அவரை உருவாக்கினார்களோ அவர்களுக்கு யார் தலையில் ஏதாவது வரத்தை கொடுத்தா சிவனே தவிச்சான்னு சொல்றது மாதிரி கூவாத்தூரிலே தன்னை தேர்ந்தெடுத்த சசிகலாவை அவர் அரசியல் வந்து அப்புறப்படுத்தினாரே. கொடநாடு எஸ்டேட்டுக்குள்ள புகுந்து காவலாளிகளை எல்லாம் கொலை செய்து காவல்துறையினர் அந்த பக்கம் வரவிடாமல் கரண்ட் எல்லாம் கட் பண்ணி உள்ள புகுந்து முக்கியமான ஆவணங்கள், தாஸ்தாவேஜுகள், முக்கியமான எல்லாவற்றையுமே எடுத்து அரசியலிலே ஒரு இன்ச்சு கூட ஒரு அங்குலம் கூட நகர முடியாமல் சசிகலாவை முடக்கி போட்டாரு எடப்பாடி பழனிசாமி. தன்னை ஆதரித்த ஓபிஎஸ் கொண்டு போய் ராமநாதபுரத்தில் போய் நீ பலாப்பழம் வந்து பொழைச்சிக்கன்னு சொல்லி சுயேட்சை வேட்பாளராக கொண்டு போய் நிப்பாட்டிட்டாரு. டிடிவி தினகரன் தன்னந்தனியாக கத்திக்கிட்டே கிடக்கிறாப்புல, நான் பெரியாரை விட்டு விட்டு எப்படி அண்ணா வந்தாரோ அப்படி தான் நாங்கள் வந்திருக்கிறோம்னு பைத்தியக்காரனை போல பேசி கொண்டிருக்கிறார் டிடிவி தினகரன். டிடிவி தினகரனுக்கு உடனடியாக மனநல சிகிச்சை தேவைப்படுகிறது. அந்த அளவிற்கு ம மண்ட கோளாறாகி பேசிக்கிட்டு இருக்கிறார். நடுராத்துல சுடுகாட்டுக்கு நான் ஏன் போறேன்னு சொல்லி கடந்த காலங்களில் பாஜக கூட்டணிக்கு போவீர்களா என்று டிடிவி தினகரனை பார்த்ததுக்கு கேட்டதுக்கு நடுராத்துல நான் ஏன் சுடுகாட்டுக்கு போறேன்னு கேட்ட டிடிவி தினகரன் இன்றைக்கு வழக்குக்கு பயந்து கொண்டு அச்சப்பட்டு கொண்டு காலில் விழுந்தே விட்டாரடா இருபத்தி மூணாம் புலிகேசி என்று சொல்வதை போல டிடிவி தினகரன் இருக்கிறார். எனவே அதிமுகவிலே எல்லாவற்றையும் ஒழித்து கட்டிய எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு தமிழ்நாட்டிலே ஒரு கல்லறை கட்டுவதற்கு தயாராகிவிட்டார்.
சார், அப்போ
இந்த கூட்டணி உடைவதற்கு அண்ணாமலையின் கடிதமும் அமித்ஷாவினுடைய அந்த உரையும் போதுமானது.
சார், கூட்டணி உடையுமா இல்லைன்னா அவர் கேட்கக்கூடிய அந்த தொகுதிகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ஏன் இல்லைன்னு நினைக்கிறீங்க? அதிமுகவை ஒட்டுமொத்தமாக பாஜக தான் இயக்குது அப்படின்னா அதிமுக கேட்க பாஜக கேட்கக்கூடிய தொகுதி அதிமுக கொடுக்க போறாங்க இல்லையா?
அப்படி ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அப்படி கேட்கிற தொகுதியை கொடுத்தார்கள் என்றால் அதிமுகவுக்கு சமாதி கட்டி விட வேண்டியது. சமாதி பாஜகவுக்கு அதிமுகவுக்கு யாருக்கு சமாதி கட்டுவது என்கிற போட்டி நடக்கிறது. இரண்டு பேரையுமே ஒரே குழியில் போட்டு அடக்கம் போவதற்கு வாக்காளர்கள் தயாராகிவிட்டார்கள். மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி டூ பாயிண்ட் ஜீரோ தொடரும் என்பதற்கு அமித்ஷாவினுடைய உரையாடலும் இன்றைக்கு இவர்கள் இவர் எழுதுகிற அண்ணாமலையின் கடிதமே சாட்சியம். திமுக வெற்றி பெற்று விட்டது, ஒரு தேர்தலே தேவையில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு திமுகவினுடைய வெற்றியை வந்து அமித்ஷாவும் அண்ணாமலையும் சேர்ந்து உறுதிப்படுத்தி விட்டார்.
அதிமுக பாஜக கூட்டணி பற்றிய குழப்பங்கள் நீடிச்சுட்டே தான் இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி சார்.